செல்லக்குட்டீஸ், பியூட்டிஃபுல் மோஸ் ரோஸ், போர்ட்டுலாக்கா பட் ரோஸ். இது நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு, ஏன்னா நேற்றுக்கே ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் நாங்கள் உங்களை கேட்காமலே நீங்கள் அமௌண்ட்டு சொல்லி இதில் சொன்னோன்னா நாங்கள் ஜிபே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்தது எனக்கு. ஸோ யாராவது அமௌண்ட் போட்டு நான் பார்க்காம விட்டுருந்தா யூடியூப்லேயே நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். ப்ளீஸ் ஒரு ரிமைண்டர் அல்லது கால் பண்ணுங்கள். Eight nine seven double three eight five eight eight four only. Already order கொடுத்தவங்களுக்கு மட்டும். மற்றவங்க யார் பண்ணாலுமே நான் கண்டிப்பாக நான் பிளாக் பண்ணுவேன். நியூ நம்பர்ஸ் என்கொயரிக்காக வர நம்பர்ஸை நான் பிளாக் பண்ணிகிட்ருக்கேன் ரீசெண்டாக. ஏன் அப்படின்னா தேவையில்லாமல் நைட்டெல்லாம் வந்து என்கொயரி பண்ணி கேட்குறாங்க. ஒரு ஃப்ளார் விற்கிறோம் அப்படின்னா அதுக்காக நைட்டெல்லாமா பண்ணுவாங்க? அந்த ஆஃபீஸ் டைமோ ஏதோ அதில் பண்ணால் கூட பரவாயில்ல at least. So WhatsApp number கொடுத்துட்றோம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, பேர் ஊர் பின்கோடு சொல்லி. பியூட்டிஃபுல்லான super flowers, rain lilies, adenium உங்கள் வீட்டுக்கு வரும். என்ன சேலை கரண்ட்டாக கொடுத்துட்ருக்கோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பேர் ஊர் சொல்லி வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணிக்கோங்க. Thank you.